Hi friends, welcome to our channel Thansika life style. Sweet banana சோயம் எப்படி செய்கிறதா பார்க்க போகிறோம் தமிழில். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் யார் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பார்க்குற சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை டச் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் புது புது வீடியோ போடும்போது நோட்டிஃபிகேஷன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Yeah, yeah, yeah.
ஆ friends, இப்போ வந்து கால் கிலோ வெல்லம் எடுத்துக்கோங்க. வெல்லம் எடுத்து பாவு கரைச்சிக்கலாம். வாங்க கேஸ் ஸ்டவ் மேலே வச்சு இப்போ பாவு கரைக்க கரையிறதுக்குள்ளே நான் வாழைப்பழத்தை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். எந்த வாழைப்பழம் இருந்தாலும் பரவாயில்ல, எல்லா வாழைப்பழமும் நம்ம போட்டுக்கலாம். ரெட்டு கலர் வாழைப்பழம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா பெனிஃபிட் தான் நம்மளுக்கு. ஏன்னா வெயிட் கெயினுக்கும் நல்லது. பாப்பாங்களாம் சாப்பிட்டாங்கன்னா வெயிட் கெயின் ஆவாங்க, ஹெல்த்திக்கு ஹெல்த்தி தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து வாழைப்பழத்தை அறுத்து மிக்சியில் போட்ட பிறகு இப்போ பாவு நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ வடிகட்டி எடுத்துக்கலாம். ஏன் வடிகட்டுறோன்னா அந்த பாவில் இருக்கிற டஸ்ட்டெல்லாம் போகிறதுக்கு தான் வடிகட்டுறது. வடிகட்டின பாலை இன்னொரு பிளானில் மி ஜா இது பண்ணிக்கலாம், ஊற்றிக்கலாம். அதில் ஊற்றி ஒரு இதில் தள்ளி பாவு பக்கத்தில் வச்சுக்கலாம். ஒரு முந்நூறு கிராம் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு பாவு ஆற வச்சுட்டு எடுத்துக்கோங்க. பாவு வந்து சுட சுட ஊற்றிடாதீங்க, ஆற வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆற வைங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்ச வாழைப்பழத்தை காமிக்கிற பாருங்க. இந்த மாதிரி அரைச்ச வாழைப்பழத்தை இப்படி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி நைஸாக வரணும் வாழைப்பழம். இப்போ மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கோதுமை மாவு, அந்த பாவு, வாழைப்பழம். ஓகேங்களா? இப்போ வந்து பாவு வந்து ஒரு மூணு டம்ளர் மூணு கப்பு வரா மாதிரி தண்ணி, அந்த பாவு தண்ணியை ஊற்றிக்கிட்டு வாழைப்பழம் அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, அந்த வாழைப்பழத்தை அதில் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பிசைங்க. ஓகேங்களா? நல்லா பதத்துக்கு வரணும். ஸோ அது வரையும் நல்லா பிசையணும். அதுக்கு இடையில இடையில நம்ம மாவு ஊற்றி நல்லா பிசையணும். இப்போ சப்பாத்தி மாவில் நம்ம நல்லா டைட்டாக வர தண்ணி ஊற்றுறோம்ல, அந்த மாதிரி இந்த பாவு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி ஊற்றி நல்லா பிசையணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் நாங்கள் எப்படி மிக்ஸ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ கட்டியாக வந்துருச்சு. இப்போ கட்டியாக இப்போ வந்து ப இது போ போட்டுக்கலாம். என்னதுன்னா சோடா மாவு போட்டுக்கலாம். சி ஆப்ப மாவு, சோடா மாவுனே வாயில் வருது ஃப்ரெண்ட்ஸ். ஆப்ப மாவே போட்டுக்கலாம். ஆப்ப மாவு எதுக்குன்னா ஸ்மூத்தாக இருக்கிறதுக்கு தான் ஆப்ப மாவு. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அந்த சொயம் வந்து ஸ்மூத்தாக இருக்கணும், அதுக்கு தான் ஆப்ப மாவு போடுறது. இப்போ வந்து ஆப்ப மாவு போட்டு நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. அது கிளறும் போது இப்போ ஆப்ப மாவு போட்டு நல்லா கிளறி எடுத்துக்கிட்டோம். கிளறி எடுத்து நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற்றி கிளறுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நல்லா நம்மளுக்கு தண்ணி பதத்தில் வரணும். ரொம்ப தண்ணியாகிட்டிங்கன்னா இழுக்கா மாதிரி ஆகிடும். ஸோ நாங்கள் எப்படி பிசைகிறோமோ அந்த பதத்துக்கு வரா மாதிரி பார்த்துக்கோங்க. உங்கள் கை பதத்துக்கு எப்படி இருக்கோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நல்லா வந்து நல்லா பிசைஞ்சிக்கிட்டே இருக்கணும். கட்டியாக இருக்கக்கூடாது. தண்ணியும் இல்லாமல் கட்டியும் இல்லாமல் நடு நடு இதில் வரணும். நல் நடு பதத்துக்கு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நல்லா நாங்கள் வந்து நல்லா எங்கள் கை பதத்துக்கு நல்லா இதுவாக பிசைஞ்சிட்டோம்.
மாவு மாதிரி பிசைஞ்சிருக்கோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி மாவு மாதிரி பிசையணும். அப்பயே எங்கள் ஆயாவுக்கு வந்து ஒரு எப்படி சொல்கிறது, இது சரியாக இருக்குமா அப்படின்னு டவுட்டாக இருந்துச்சு. கொஞ்சம் அவங்களே எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி ஊற்றி தான் பிசைஞ்சாங்க. அந்த பாவு தண்ணியை பாவு தண்ணி உங்கள் கை பதத்துக்கு வரா மாதிரி பிசைங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வந்து நம்ம இப்போ வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த பதத்துக்கு நல்லா வருதா, இந்த பதத்துக்கு வரணும். எங்களுக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஆயாவுக்கு அப்பயும் ஒரு டவுட்டாக இருந்துச்சு, நம்ம கொஞ்சம் த அந்த பா பாவை தண்ணி பாவு பாவு எடுத்து வச்சிருந்தோம்ல அந்த தண்ணி ஊற்றிக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ எல்லாம் ஓகே சொல்லிட்டு இந்த க பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ கடாயில் எண் எண்ணெய் காஞ்சிருச்சு. காஞ்சி காஞ்சிட்டு இப்போ நம்ம வந்து கரண்டியில் எடுத்து போட போகிறோம். ஏன்னா கையில் எடுத்து போடுறது கிடையாது. ஸோ கரண்டியில் தான் எடுத்து போட போகிறோம். இப்போ கரண்டிலே எடுத்து போட்டுக்கலாம் வாங்க. இப்போ அதை போ போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு, எப்பயுமே நம்ம எது செஞ்சாலும் லோ ஃப்ளேமில் வச்சா தான் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதிகமாக வச்சிட்டிங்கன்னா எது செஞ்சாலும் நம்மளுக்கு தீஞ்சிரும். ஸோ நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு செஞ்சுக்கலாம். நாங்கள் வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கோம். பீடி இது பாருங்கள், அந்த இது எடுத்து பார்த்தீங்கன்னா லோ ஃப்ளேமு லோ ஃப்ளேமில் வச்சு தான் நாங்கள் செஞ்சுருக்கோம். பாருங்கள் எப்படி செய்கிறோன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து வெந்துட்டுருக்கு. மேலே வந்து மெரூன் கலரும் உள்ளே வந்து நல்லா வேகணும். நம்ம சாப்பிட்றப்போ அப்போ தான் டேஸ்ட்டாக மெத்து மெத்துன்னு இருக்கும். உள்ளே ஒரு மாதிரியும் வெளியே ஒரு மாதிரி இருந்தால் நம்ம சாப்பிட்றதுக்கே பிடிக்காது. ஸோ நம்ம மேலே வேகுதுங்களா பாருங்கள், மேலே நல்லா மெரூன் வரணும். அதுக்குன்னு ரொம்ப தீய வச்சிட்டிங்கன்னா நல்லா இருக்காது, உள்ளே நல்லா இருக்காது, வெளியே சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு கசக்கும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும், நல்லா வேக விடணும். லோ ஃப்ளேம் வச்சா அது மெல் மொல்லமாக வேகும். இப்போ வந்து இந்த இந்த பதத்துக்கு வந்துருச்சு. நல்லா பார்த்தீங்களா, மெரூன் கலராக வந்துடுச்சு. இப்போ மெரூன் வந்தது போதும்னு சொல்லிட்டாங்க. போ எடுத்து நம்ம ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுட்டு சாப்பிட்றோம் பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் பாருங்கள். ஏன்னா நம்ம எது செஞ்சாலும் நம்ம லோ ஃப்ளேமில் தான் வச்சு ஃப்ரெண்ட்ஸ் செய்யணும். பிரியாணியும் சரி, நம்ம பிரியாணியும் சமைக்கிறது எது இருந்தாலும் லோ ஃப்ளேமில் தான் வச்சு. இப்போ வந்து நான் ஆற வச்சுட்டு தட்டில் போட்டு, அப்போ கூட எனக்கு சூடே தாங்காது என் கை. இப்போ நல்லா ஆறிடுச்சு. நான் புட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, இந்த பதத்தில் தான் வரணும். நம்ம புட்டு புடும் போது மாவாக ஒட்டக்கூடாது, கையில் ஒட்டாத அளவுக்கு வரணும். நான் சாப்பிட்ற பாருங்கள். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ், வாயிலையும் நம்மளுக்கு ஒட்டக்கூடாது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.